இன்னைக்கு 7.5 கோடி தமிழ் மக்கள்ல பிரிவினை இன்னைக்கு பிரிக்கிறாங்க. சோக்கால் தமிழ் தேசியம் பேசுறவங்க எல்லாம் பிரிக்கிறாங்க இல்லைங்களா? இந்த மொழி பேசுறவங்கள கிட்டத்தட்ட 30-40% மக்கள் இருக்காங்க தமிழ்நாடு.
எங்க தமிழ்நாடு.
இன்னைக்கு
2001ஆம் ஆண்டு சென்சஸ் கணக்குப்படி 5.7% தெலுங்கு ஸ்பீக்கிங் தான் தமிழ்நாட்டில்.
இல்ல சென்சஸ் வந்து அது தவறான சென்சஸ்.
எப்படி கவர்மெண்ட் எடுத்த சென்சஸ் எப்படி தவறா இருக்கும்?
35% சார் மொழி வாரி எடுத்திருக்காங்களா?
5% பாப்புலேஷனை வச்சுட்டு இவ்வளோ எம்எல்ஏஸ், இவ்வளோ எம்பிஸ்.
நீங்க 5%ன்றீங்க, நாங்க 35%ன்றோம்.
கொளத்தூர் தொகுதியிலையும் சரி, ஆர்கே நகர் தொகுதியிலையும் சரி, அருந்ததியர்கள் அதிகமாக இருக்கும் இடம். அருந்ததியர்களும் தெலுங்குக்காரர்கள் நம்மவர்களிடம். மற்றவங்க அவங்கள கேஷ் பண்ணும்போது நம்ம கேஷ் பண்ணுவோம்.
உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். பொதுவாக விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு ஒரு குணம் இருக்கும். தங்களை எதிரிகள்கிட்ட இருந்து பாதுகாத்துறதுக்காக தங்களை பலசாலிகளை காட்டிக்கவோ இல்லை தங்களோட இணைகளை கவரவோ தங்களோட உருவத்தை பெருசாக்கி காண்பிக்கும். உதாரணமாக பாம்பு படம் எடுப்பதையும் மயில் தன்னோட தோகையை விரித்து காட்டுவதையும் சொல்லலாம். பெரும்பாலும் எதிரிகளை பயமுறுத்த தான் இந்த மாதிரி பல விலங்குகளும் பறவைகளும் செய்யும். அதே போல தான் தமிழ்நாட்டில் வாழ்கிற மொழி சிறுபான்மையினரான தெலுங்கு மொழி பேசுபவர்கள் dravidam அப்படிங்கிற பேரில் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலே தமிழகத்தை ஆண்டுட்டு வந்திருக்காங்க. இந்த 50 வருடங்கள்ல தங்களுக்கு இருக்கிற அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா தங்களோட எண்ணிக்கையை உயர்த்தும் வேலையில ஈடுபட்டுட்டு வராங்க. 2001ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் வாழ்ற தெலுங்கர்களின் எண்ணிக்கை வெறும் 5.7% தான். இதனால தங்களோட எண்ணிக்கையை உயர்த்தி காட்ட பல சூழ்ச்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. அதுல ஒண்ணுதான் பல தமிழ் குடிகளை தெலுங்கர்களா மாற்றுவது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற பலரும், ஏன் தமிழ் தேசியம் பேசுற பலரும் கூட அருந்ததியர்களை தெலுங்கர்கள் அப்படின்னும் அவங்க விஜயநகர ஆட்சியின் போதுதான் தமிழகத்துல வந்து குடியேறினாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா இதுல மிகப்பெரிய திராவிட சூழ்ச்சி அடங்கி இருக்கு. உண்மையிலேயே அருந்ததியர்கள்ல தமிழ் பேசுறவங்களும் இருக்காங்க, தெலுங்கு பேசுறவங்களும் இருக்காங்க, கன்னடம் பேசுறவங்களும் இருக்காங்க. இதுல பெரும்பான்மை இருப்பது தமிழ் பேசுபவர்கள் தான். ஆனாலும் ஒட்டுமொத்த அருந்ததியர்களையும் தெலுங்கு பேசுபவர்கள் தான் அப்படின்னு அந்த மக்களையே நம்ப வச்சு தங்களோட எண்ணிக்கையை உயர்த்தி காட்டிட்டு வர்றாங்க இங்க இருக்கிற திராவிட அரசியல்வாதிகள். இதை பற்றிய கல்வெட்டு ஆதாரங்களும் செப்பேடு ஆதாரங்களை பத்தி தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டியலின சாதிகள் பிரிவுல தான் வர்றாங்க இந்த அருந்ததியர்கள். இந்த அருந்ததியர் பிரிவுல ஆதி ஆந்திரர், அருந்ததியர், சக்கிலியர், மாதாரி, மாதிகா, பகடை, தோட்டி அப்படிங்கிற 7 சாதிகள் இருக்கு. இந்த 7 சாதிகளையும் சேர்த்து தான் அருந்ததியர்கள் அல்லது சக்கிலியர்னு சொல்லுவாங்க. பட்டியலின மக்களுக்கு வழங்கப்படும் 18% இடஒதுக்கீட்டுல இவங்களுக்கு 3% உள் இடஒதுக்கீடு வழங்கப்படுது. இந்த சாதியை சேர்ந்தவங்க பல நூற்றாண்டுகளா சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டு செருப்பு தைத்தல், மலம் அள்ளுதல், சாக்கடையை சுத்தம் செய்வது, துப்புரவு தொழில் போன்றவற்றை செய்ய வலுக்கட்டாயமா தள்ளப்பட்டிருக்காங்க.
ஆனா இன்னைக்கு இழிவானவர்களாகவும் தீண்டத்தகாதவர்களாகவும் சித்தரிக்கப்படும் இந்த அருந்ததியர்கள்ல பலர் சுமார் 700 ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்குமே சமூகத்துல மதிக்கத்தக்க வகையில தான் வாழ்ந்திருக்காங்க. நில உடைமையாளர்களாகவும் போர் வீரர்களாகவும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஏராளமான சான்றுகள் இருக்கு. அதே போல இன்னைக்கு தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லப்படுற அருந்ததியர்கள்ல பெரும்பாலானவங்க தமிழ் குடியை சேர்ந்தவங்க தான். உதாரணமா அருந்ததியர் பிரிவில் இருக்கிற சக்கிலியர், மாதாரி, பகடை, செம்மான்கள் போன்றவங்க தமிழ் குடிகள் தான் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அதை பத்தி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அருந்ததியர்கள் தெலுங்கர்கள்னு சொல்லப்படுவதற்கு பின்னாடி இருக்கிற அரசியலை பத்தி பார்க்கலாம். இந்த அருந்ததியர் பிரிவை சேர்ந்தவங்க விஜயநகர பேரரசின் போது, குறிப்பா கிருஷ்ண தேவராயர் ஆட்சியின் போது தமிழகத்தில் குடியேறிய மற்ற தெலுங்கர்கள் கூட சேர்ந்து தமிழகத்தில் குடியேறியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க இங்க இருக்கிற ஆய்வாளர்கள். அதாவது இவங்க கிபி 14 மற்றும் 15ஆம் நூற்றாண்டுகள்ல தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னும், அதனால தான் அவங்கள பல பேர் தெலுங்கு மொழி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அவங்க சொல்வது உண்மைதான். விஜயநகர ஆட்சியின் போது நிறைய பேர் தமிழ்நாட்டில் குடியேறி இருக்காங்க. அதுல இந்த அருந்ததியர் பிரிவில் இருக்கிற மாதிகா மற்றும் ஆதி ஆந்திரா பிரிவை சேர்ந்தவங்களும் அடக்கம். இந்த மாதிகா அப்படிங்கிற பிரிவை சேர்ந்தவங்க தெலுங்கை தாய்மொழியா கொண்டவங்க. இவங்க தோல் தொழில் செய்யறவங்க. அதாவது படை வீரர்களுக்கு கவசம், காலணி போன்றவற்றையும் நீர் இறைக்கும் பரி போன்றவற்றையும் செய்து கொடுப்பாங்க. இதே வேலையை தமிழ்நாட்டில் செஞ்சுட்டு வந்தவங்க சக்கிலியர்கள் மற்றும் செம்மான்கள் பிரிவை சேர்ந்தவங்க. இவங்க தமிழை தாய்மொழியா கொண்டவங்க. இரண்டு பேருமே வெவ்வேறு மொழி பேசுறவங்களா இருந்தாலுமே ஒரே தொழிலை செய்வதால இவங்க ரெண்டு பேரையுமே ஒரே பிரிவின் கீழே, அதாவது அருந்ததியர்கள் அப்படின்னு பிரிச்சு ஒட்டுமொத்த அருந்ததியர்களுமே தெலுங்கர்கள் அப்படிங்கிற பிம்பத்தை கட்டமைச்சிட்டு வர்றாங்க இங்க இருக்கிற திராவிட அரசியல்வாதிகள். கடந்த 50 ஆண்டுகால ஆட்சியில தமிழ் பேசும் சக்கிலியர்களும் விஜயநகர பேரரசின் போது இங்க வந்தவங்க தான் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி அவங்களே நம்ப வச்சு அவங்கள தாழ்வு மனப்பான்மைக்குள்ள தள்ளி அவங்களையும் கொஞ்சம் கொஞ்சமா தெலுங்கர்களா மாத்திட்டு வர்றாங்க. அவங்க சொல்ற மாதிரி விஜயநகர பேரரசின் போது அவங்க குடியேறியவர்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட எண்ணிக்கை தமிழ்நாட்டில் மிக குறைவாக தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி தோல் தொழில் செய்யறவங்க மிக குறைவான அளவுல தான் தேவைப்படுவாங்க. உதாரணமா 40-50 குடும்பங்கள் இருக்கிற ஒரு ஊர்ல 2 அல்லது 3 சக்கிலியர்கள் இருந்தாலே போதும். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த தெலுங்கர்களின் எண்ணிக்கை 5.7%. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற அருந்ததியர்களின் எண்ணிக்கை 6.5%. எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தா கூட தெலுங்கர்களின் எண்ணிக்கையோட அருந்ததியர்களின் எண்ணிக்கை அதிகமாக தான் இருக்கு. இது எப்படி சாத்தியம்? ஒரு தெலுங்கர்களுக்கு ஒரு அருந்ததியர் அப்படின்னு குடியேறி இருக்க வாய்ப்பே இல்லை. அப்புறம் எப்படி எல்லா அருந்ததியர்களையும் தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்ல முடியும்? தமிழ்நாட்டில் தோல் தொழில் செய்யறவங்க எல்லோருமே தெலுங்கர்கள் அப்படின்னா விஜயநகர பேரரசிற்கு முன்னாடி தமிழ்நாட்டில் தோல் தொழில் யாருமே செய்யலையா என்ன? அப்படி செஞ்சிருந்தா அவங்களோட பேர் என்ன, அவங்க இப்ப எந்த பிரிவின் கீழே இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி எழுதல. இங்கதான் திராவிட சூழ்ச்சி இருக்கு. மாதிகா அப்படிங்கிற தெலுங்கு பேசும் தோல் தொழில் செய்பவர்களை மற்ற தமிழ் குடிகளோட சேர்த்து அவங்க எல்லோருமே அருந்ததியர்கள் அப்படின்னு ஒரே பிரிவின் கீழ் கொண்டு வந்து ஒட்டுமொத்த அருந்ததியர்களையுமே தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க.
இப்படி செய்வதன் மூலமா 5.7% இருக்கும் தெலுங்கர்கள் கூட 6.5% இருக்கும் அருந்ததியர்களையும் சேர்த்தா தெலுங்கர்களின் எண்ணிக்கை 12% மேல போகுது. இதன் மூலம் நாங்க இங்க பெரும்பான்மையா இருக்கோம் அப்படின்னு காட்ட முயற்சி செய்யறாங்க. இந்த சூழ்ச்சி தெரியாம பல தமிழர்களே அருந்ததியர்கள் எல்லோருமே தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வர்றோம். இந்த அருந்ததியர் பிரிவில் இருக்கிற சக்கிலியர்கள், பகடை, செம்மான்கள், மாதாரி இவங்கெல்லாம் ஆந்திராவில இருந்து குடியேறினவங்க அப்படின்னா இதே பெயர்ல ஆந்திராவிலையும் சாதிகள் இருக்கணும் இல்லையா? ஆனா ஆந்திராவில் பகடை, செம்மான்கள், மாதாரி அப்படிங்கிற பேர்ல எந்த சாதியும் கிடையாது. ஆனா ஆந்திர பட்டியலின சாதிகள்ல ஜக்கிலி அப்படின்னு ஒரு பிரிவினர் இருக்காங்க. இதே ஜக்கிலி பிரிவினர் தமிழக பட்டியலின சாதிகளும் இருக்காங்க. ஆனா அவங்க கூடவே சக்கிலியர்கள் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு. இதுல இருந்தே ஜக்கிலி மற்றும் சக்கிலியர்கள் இரண்டுமே வேறு வேறு அப்படின்னு தெரிய வருது. ஆந்திர பட்டியலின சாதிகள்ல செம்மான்கள், பகடை போன்ற பெயர்கள் கிடையவே கிடையாது. ஆனா இந்த செம்மான்கள் அப்படிங்கிற பிரிவு கேரளாவின் பட்டியலின சாதிகள்ல இருக்கு. அதே நேரத்துல அங்கிருப்பவர்களோ இந்த செம்மான்கள் மலையாளிகள் கிடையாது, இவங்க தமிழர்கள் அப்படின்னு தெளிவா சொல்றாங்க. இப்படி ஆந்திராவிலையும் கேரளாவிலையும் தமிழ் சாதிகள் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் மொழி வாரியா மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது நாம சுமார் 59,000 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை அண்டை மாநிலங்கள் கிட்ட இழந்தோம் இல்லையா? அந்த பகுதியில் வாழ்ந்த தமிழர்கள் தான் அவங்க. சரி, சக்கிலியர்கள் 14 மற்றும் 15ஆம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசின் போது தான் தமிழகத்துல குடியேறினாங்க அப்படின்னா அதற்கு முன்பு அந்த பெயர் தமிழ்நாட்டில் பயன்பாட்டில் இருந்திருக்க கூடாது இல்லையா? ஆனா கிபி 10ஆம் நூற்றாண்டுல இருந்து பல தமிழ் கல்வெட்டுகள்ல சக்கிலியர்கள், செம்மான்கள் அப்படிங்கிற பெயர் இருக்கு. முதல்ல திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் இருக்க ரிஷபேஸ்வரர் கோயில் கல்வெட்டுல நியாயத்தாரும் 12 பணிமக்களும் உள்ளிட்ட பெரும் வேடரும் பாணரும் பறை முதலிகளும் செக்கிலியரும் இருளரும் உள்ளிட்ட அனைத்து சாதிகளும் அந்தணன் தலையாக அரிப்பன் கடையாக உள்ளுப்பட்ட அனைத்து சாதிமார்க்கு அப்படின்னு வருது. இந்த கல்வெட்டை பற்றிய குறிப்பு தொல்லியல் துறையால் வெளியிடப்பட்ட சவுத் இந்தியன் இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற கல்வெட்டு ஆவணத்தின் 7வது தொகுதியில 49ஆம் பக்கத்துல இருக்கு. இந்த கல்வெட்டு ஆவணத்தோட இணைப்பை கீழே காணொலி விளக்கப்பட்டியல கொடுக்கிறேன், வேணும்னா நீங்களே போய் படிச்சு பாருங்க. இது சோழர் காலத்தை சேர்ந்த கல்வெட்டு. இதோட காலம் கிபி 1258. இந்த கல்வெட்டுல செக்கிலியர்கள் அப்படிங்கிறது சக்கிலியர்களை தான் குறிக்குது. அதே நேரத்துல இந்த சக்கிலியர்கள் தெலுங்கர்கள் அப்படின்னு நிறுவுவதற்காக பல இருட்டடிப்பு வேலைகள் நடந்திருக்கு. உதாரணமா தமிழ் வரலாறு மக்களும் பண்பாடும் அப்படிங்கிற கே கே பிள்ளை எழுதிய புத்தகத்துல சோழர் காலத்துல தமிழரின் சமுதாயம் அப்படிங்கிற தலைப்புல இதே கல்வெட்டை மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதுல பறை முதலிகளும் அப்படிங்கிற வார்த்தையில இருக்கிற முதலி அப்படிங்கிற வார்த்தையையும் செக்கிலியர்கள் அப்படிங்கிற வார்த்தையை நீக்கி வெளியிட்டு இருக்காங்க. ஏன் குறிப்பிட்டு செக்கிலியர்கள் அப்படிங்கிறத மட்டும் நீக்கணும்? ஏன்னா சோழர் காலத்திலே சக்கிலியர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்க தமிழர்கள் அப்படிங்கிறது உறுதியாகிறீங்க இல்லையா? அதனால தான்.
சரி, அடுத்த கல்வெட்டை பார்க்கலாம். இந்த கல்வெட்டு கிபி 1202ஆம் ஆண்டை சேர்ந்தது. இதுல சக்கிலிக்கு தரிசனம் காட்டி அப்படிங்கிற வார்த்தை வருது. இந்த கல்வெட்டின் மூலம் இன்னைக்கு தாழ்த்தப்பட்டவர்களாகவும் தீண்டத்தகாதவர்களாகவும் இழிவானவர்களாகவும் சித்தரிக்கப்படும் சக்கிலியர்கள் 1202ஆம் ஆண்டுல, அதாவது சோழர் காலத்துல கோவிலுக்குள் சென்று வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிறது உறுதியாகுது. இதுல இருந்து தமிழர் ஆட்சி காலத்துல அவங்க சாதிய கொடுமைகளுக்கு உள்ளாகல அப்படிங்கிறதும் உறுதியாகுது. அடுத்த கல்வெட்டு உங்களுக்கு மேலும் ஆச்சரியத்தை வரவழைக்கும். கிபி 1030ல ராசேந்திர சோழனின் 18வது ஆட்சி ஆண்டுல எடுக்கப்பட்ட கல்வெட்டுல ஏதோ ஒரு நிலத்தின் 4 எல்லைகளை குறிப்பிடும் போது அதன் ஒரு எல்லையா சக்கிலியன் குண்டில் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஒரு இடத்துக்கு சக்கிலியன் குண்டில் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்கன்னா அந்த இடத்துல நீண்ட காலமா சக்கிலியர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தானே அர்த்தம். இந்த கல்வெட்டு பற்றிய குறிப்புகள் சவுத் இந்தியன் இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற கல்வெட்டு ஆவணத்தின் 8வது தொகுதியின் 36வது பக்கத்துல இருக்கு. சரி, சக்கிலியர்கள் தமிழர்கள் அப்படிங்கிறதுக்கு பல கல்வெட்டு ஆதாரங்களை பார்த்தாச்சு. அதே போல செம்மான்களும் தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமா சம்புவரையர் கால கல்வெட்டு இருக்கு. இந்த கல்வெட்டுல பொதுக்குளத்துல செம்மான்கள் தண்ணீர் எடுப்பதை ஊர் மக்கள் தடுத்தா அவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும் அப்படின்னு சம்புவரைய மன்னர்கள் அறிவிச்ச தகவல் இருக்கு. அதே போல அருந்ததியர் பிரிவில் இருக்கிற பகடை அப்படிங்கிறவங்களும் தமிழர்கள் தான். ஏன்னா ஆந்திர பட்டியலின சாதிகள்ல பகடை அப்படிங்கிற சாதியே கிடையாது, ஆனா தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த பகடை அப்படிங்கிறவங்க போரின் போது முன்களத்தில் நின்று போரிடுபவர்கள். கிபி 1499ஆம் ஆண்டை சேர்ந்த ஒரு செப்பு பட்டயத்துல குறிப்புகள் இருக்கு. இந்த செப்பு பட்டயம் புலவர் சே ராசு வெளியிட்ட கொங்கு நாட்டு சமுதாய ஆவணங்கள் அப்படிங்கிற புத்தகத்தின் 284வது பக்கத்துல இருக்கு. கிபி 1374ஆம் ஆண்டை சேர்ந்த செப்பு பட்டயத்துல மற்ற தமிழ் குடிகளான கொசவன், குறவன், மறவன், வளையன், பறையன் கூட சக்கிலியன் அப்படிங்கிற குடியும் சேர்த்து சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம கிபி 1323ஆம் ஆண்டை சேர்ந்த இன்னொரு செப்பு பட்டயத்திலையும் சக்கிலியர் பற்றிய குறிப்புகள் இருக்கு. இப்படி விஜயநகர பேரரசு அப்படின்னு ஒண்ணு உருவாவதற்கு 400-500 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்துல சக்கிலியர்கள், மாதாரி, பகடை, செம்மான்கள் பிரிவை சேர்ந்தவங்க வாழ்ந்திருக்காங்க. இவங்க படை வீரர்களாகவும் நில உடைமையாளர்களாகவும் தோல் பொருள் செய்பவர்களாகவும் இருந்திருக்காங்க. ஆனா ஆதி ஆந்திரர் மாதிகா பிரிவை சேர்ந்தவங்களை பத்தி தான் தமிழ்நாட்டுல எந்தவித ஆதாரமும் கிடைக்கல. இவங்க விஜயநகர ஆட்சி காலத்துல தான் தமிழகத்துல குடியேற்றப்பட்டாங்க அப்படின்னு ஆதி ஆந்திரர் பிரிவை சேர்ந்த இஸ்ரேல் அப்படிங்கிற ஆய்வாளர் சொல்றாரு. இந்த திராவிட ஆட்சியின் போதுதான் இவங்க எல்லோருமே அருந்ததியர் அப்படிங்கிற ஒரே பிரிவின் கீழே கொண்டு வந்து தெலுங்கர்களா மாற்றப்பட்டிருக்காங்க.
இன்னொரு முக்கியமான விடயம், இந்த விஜயநகர மன்னர்கள் பிராமணர்களின் பேச்சை அப்படியே கேட்டு நடக்கிறவங்க. அவங்களுக்கு மூட நம்பிக்கைகள் அதிகம். இதனால கோவில், அணைகள், பாலங்கள் கட்டும்போது நரபலி கொடுப்பாங்க. இதற்கான ஆதாரங்களை இருண்ட காலங்கள் தொடர்ல விரிவா பார்க்கலாம். பெரும்பாலும் சக்கிலியர்களை தான் அவங்க நரபலி கொடுத்திருக்காங்க. சக்கிலியர்கள் தெலுங்கர்களா இருந்தா தங்கள் கூட கூட்டிட்டு வந்த ஒரே மொழி பேசும் சக்கிலியர்களை எப்படி பலி கொடுத்திருப்பாங்க? அப்படி பலி கொடுத்திருந்தா அவங்க கூட கூட்டிட்டு வந்த மற்ற பிரிவினர்கள் சண்டை போட்டிருக்க மாட்டாங்களா? சக்கிலியர்கள் தமிழர்கள் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க நரபலி கொடுத்திருக்காங்க நாயக்க மன்னர்கள். அதே போல தெலுங்கு பேசும் மாதிகாக்களுக்கும் தமிழ் பேசும் சக்கிலியர்களுக்கும் பல வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னு தென்னிந்திய குலங்களும் குடிகளும் அப்படிங்கிற புத்தகத்துல குறிப்புகள் இருக்கு. உதாரணமா மாதிகர்களின் சிறப்பு தெய்வமான மாதங்கியை சக்கிலியர்கள் வழிபடுவதில்லை. மதுரை வீரன், மாரியம்மன், முனீஸ்வரன், திரௌபதி, கங்கம்மா ஆகியோரே இவர்கள் வழிபடும் தெய்வங்கள் அப்படின்னு அந்த புத்தகத்தின் 8வது பக்கத்துல குறிப்புகள் இருக்கு. அதே போல சக்கிலியர்களின் மனச்சடங்குகள் பறையருடைய சடங்கினை ஒத்ததே. சக்கிலியரின் சாவு சடங்கின் இறுதி நாளன்று பறையர்களுடைய சடங்கில் செய்வது போலவே 2 செங்கற்களை வழிபட்டு பின் அவற்றை குளத்திலோ ஆற்றிலோ விடுவார்கள் அப்படின்னு அதே புத்தகத்தின் 9வது பக்கத்துல குறிப்புகள் இருக்கு. இந்த மாதிகாக்கள் மற்றும் சக்கிலியர்கள் இவங்க 2 பேருமே தோல் பதனிடும் பணியை செஞ்சாலுமே இவங்களோட தோல் பதனிடும் முறை வெவ்வேறானது அப்படின்னு குறிப்பிடுறாங்க தோல் பணியாளர்களை குறித்து ஆய்வு செய்த வே சுஜாதா. இப்படி ஒரு காலத்துல சிறப்பா வாழ்ந்த தமிழ் குடிகளான செம்மான்கள், சக்கிலியர்கள், பகடை, மாதாரி போன்றவங்க விஜயநகர ஆட்சியின் போது இழி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதன் பிறகு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல ஏற்பட்ட தொழில் புரட்சியால இவங்களோட தோல் தொழில் பாதிக்கப்பட்டு வேற வழி இல்லாம மலம் அள்ளுதல் மற்றும் துப்புரவு தொழில் செய்ய வலுக்கட்டாயமா தள்ளப்பட்டிருக்காங்க. இவங்களோட அறியாமையையும் ஏழ்மையையும் பயன்படுத்தி இங்க இருக்கிற திராவிட அரசியல்வாதிகள் அவங்கள தெலுங்கு சாதிகளோட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள தெலுங்கர்களாகவும் மாத்திட்டு வர்றாங்க. இப்போதான் அந்த சமுதாயத்தை சேர்ந்த படித்தவர்கள் தங்கள் வரலாற்றையும் தங்கள் பின் நடக்கிற அரசியல் சூழ்ச்சிகளையும் உணர ஆரம்பிச்சிருக்காங்க. இதே போலத்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குயவர் சாதிகளை குலாலா அப்படிங்கிற பிரிவின் கீழே சேர்த்திருக்காங்க. குலாலா அப்படிங்கிறது தெலுங்கு பேசும் குயவர்கள். இதே பிரிவுல தான் மலையாளம் பேசக்கூடிய கும்பாரர் அப்படிங்கிற சாதியும் இருக்கு. நாமே நம்மோட சக தமிழ் குடிய தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்க கூடாது. எனவே வரும் மக்கள் தொகை கணக்கெடுப்புல ஒவ்வொருத்தவங்களோட தாய்மொழியும் சேர்த்து கணக்கெடுத்தா அருந்ததியர் பிரிவுல எவ்வளவு தமிழர்கள் இருக்காங்க அப்படின்னு தெரிய வரும். நன்றி, வணக்கம்.